வணக்கம் ஜோதிட நண்பர்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் குரு பெயர்ச்சியானது நடக்க இருக்கிறது. இது வரைக்கும் மேச ராசிகளை சஞ்சரித்து வரக்கூடிய குரு இனி அங்கிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகி அங்கே ஒரு வருட காலம் சஞ்சரித்து வருவாங்க. ரிஷப ராசியில் குரு இருக்கும் பொழுது அங்கே இருந்து கன்னி, விருச்சிகம் மற்றும் மகர ராசிகளுக்கு குருவினுடைய பார்வை பலம் கிடைக்கப்பெறும். தவிர இந்த முறை குருவுக்கு ராகுவனுடைய மூன்றாம் பார்வையும் வருடத்தின் பிற்பகுதியில் சனியினுடைய பார்வையும் கிடைக்கப்பெறும். பொதுவான வகையில் இந்த குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஒரு சாதகமான பலன்களை கொடுக்க வல்லது. குறிப்பாக காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடத்துல அடுத்து ஒரு வருட காலம் குருவினுடைய சஞ்சாரம் இருப்பதனால நாட்டினுடைய பொருளாதார வளம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். பொதுவான வகையிலேயே இந்த காசு பண சமாச்சாரங்கள், பொருளாதார ரீதியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இனி கொஞ்சம் அதிகமாக பேசப்படவும் செய்யும். தொழில்துறைகளில் நிறைய முன்னேற்றங்களையும் மாற்றங்களையும் எதிர்பார்க்கலாம். புதிய புதிய தொழில்நுட்பங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். தொழில் வாய்ப்புகள், வேலை வாய்ப்புகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் அதிகரிக்கவே செய்யும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மூலமாக சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். ஆன்மீக துறை சார்ந்த விஷயங்களும் இனி சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த யோக சாதனாக்கள், ஆத்மபலம் போன்ற விஷயங்கள் இந்த காலகட்டங்களில் சிறப்பாக பேசப்படும். அறிவியல் தொழில்நுட்பங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்க செய்யும். பொதுவான வகையிலேயே மக்களை பார்த்தோம்னா எதையுமே வெறுமனே நம்பாமல் ஆழ்ந்து சிந்தித்து செயலாற்றி வருவாங்க. இந்த மூட நம்பிக்கை சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அடங்கி போகும் அப்படின்னு சொல்லலாம். மக்களுடைய பேச்சு திறன் அப்படிங்கிறது அதிகரிக்கும். பேச்சுத்துறை சார்ந்த விஷயங்களில் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது பெரும்பாலும் ஒரு சாதகமான அமைப்புகளையே கொடுத்து வருது. பட் இந்த சனியினுடைய பார்வை மற்றும் ராகுனுடைய பார்வைகள் கிடைக்கப்படுறதுனால குடும்பம் சார்ந்த விஷயங்களில் மக்களுக்கு சில இறுக்கமான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது அவ்வப்போது வந்து போகும். அதாவது பொதுவாகவே எல்லாருக்குமே இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது எதையும் எடுத்தோம் கூத்தோம் அப்படின்னு முடிக்க முடியாது. பார்த்து பக்குவமாக தான், அமைதியாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டியதாக இருக்கும். குறிப்பாக குடும்பத்துக்குள்ள இந்த வாய் நிதானம் அப்படிங்கிறது அதிகமாக தேவைப்படும். அதாவது நிறைய பேர் பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் இல்லாமல் கொஞ்சம் லூஸ் டாக் விட்டுடுவாங்க. அதனால் சின்ன சின்ன வார்த்தைகள் கூட குடும்பத்துக்குள்ளே பெரிய அளவில் மனஸ்தாபங்களை கொண்டு வரக்கூடும். பட் இங்கே நல்ல விஷயம் என்னென்னா, அப்படி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிர்காலத்தில் சொல்யூஷன் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பட் இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கண்ட்ரோலோடு இருக்கிறது இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்களில் சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தும். விவசாயம் சார்ந்த விஷயங்கள் சற்று முன்னேற்றத்தோடு இருக்கும். கல்வி வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த காலங்களில் ஏற்படும். இந்த எஜுகேஷன் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்காது. பட் சின்ன சின்ன சேஞ்சஸ் அப்படிங்கிறது ஏற்படும்.
தங்கம் போன்ற ஆபரணம் சார்ந்த விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஏற்றத்தோடையே இருக்கும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுத்து வரும். அதாவது புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மருத்துவத்துறை, ஃபார்மா போன்ற விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் டெவலப்மெண்ட்டோடு இருக்கும். ஸோ பொதுவான வகையில் இந்த குரு பெயர்ச்சியானது மற்ற கிரகங்களால் சின்ன சின்ன சங்கடங்கள் அப்படிங்கிறது வந்து போனாலும் கூட இந்த குருவினுடைய அமைப்பால் அந்த மாதிரியான சங்கடங்கள் குறைந்து ஒரு அமைதியான சூழலை வழிவகுத்து கொடுக்கும். இனி மேற்கொண்டு ஒவ்வொரு ராசி மற்றும் லக்ன ரீதியாக இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
மீனம். மீன ராசிக்கு இது வரைக்கும் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சஞ்சரித்து வந்த குரு இனி அடுத்த ஒரு வருட காலத்திற்கு ராசிக்கு மூன்றாம் இடத்துல சஞ்சரித்து வருவாங்க. பொதுவாகவே மீன ராசிக்கு குருவானவர் ராசி அதிபதியாகவும் கர்மஸ்தான அதிபதியாகவும் செயல்படக்கூடியவங்க. அப்படிப்பட்ட குரு இதுவரைக்கும் ரெண்டாம் இடத்துல சஞ்சரித்து வந்த நிலையில் தற்போது மீன ராசிக்கு ஏழரை சனி அப்படிங்கிறது ஆரம்ப கட்டத்தில் இருக்கவும் ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இதனால் மீன ராசிக்காரர்களுடைய நிலை ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படிங்கிற மாதிரி தான் அமைஞ்சிக்கிட்டு வரும். அதாவது ரொம்ப நல்ல முறையில் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறதும் எதுவும் இல்லை. பட் அதுக்காக மோசமான நிலைகள் இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கும் இல்லை. வர்றதுக்கும் போகிறதுக்கும் எல்லாமே சரியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலையில் தான் மீன ராசிக்காரங்களுக்கு எல்லா வகையிலுமே சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் அமைஞ்சுக்கிட்டு இருக்குது. இப்போது சமீப காலமாக இந்த மீன ராசிக்காரங்களுக்கு குடும்ப பொறுப்பு சுமை அப்படிங்கிறது அதிகமாகிக்கிட்டு இருக்கும். நிறைய மீன ராசிக்காரங்க அவங்களுடைய குடும்பத்தை நிர்வகிக்கிறது பெரும்பாலும் அவங்களுடைய கண்ட்ரோல் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். தனக்காக செயல்பட்டு கொண்டிருந்த நிலைகள் இப்போது தன் குடும்பத்திற்காக செயலாற்ற வேண்டிய சூழ்நிலைகள் அவங்களுக்கு உருவாகி இருக்கும். குடும்பத்திற்காக வேலைக்கு இப்போ செல்லக்கூடிய நிலை, குடும்ப பிரச்சனைகளை சரி பண்ணுவதற்காக வேறு வேறு இடங்களுக்கு போகக்கூடிய நிலை அப்படின்னு குடும்ப சுமைகளை குறைக்கக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி தன் குடும்ப சூழலுக்காக தன் குடும்பத்திற்காக அயராது பாடுபடக்கூடிய சூழ்நிலைகளை மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய மீனராசிக்காரங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இதையே மாட்டிக்கொண்டிருப்பவர்கள் அப்படின்னு சொல்கிறேன்னா ஒரு பக்கம் ஏழரை சனி அப்படிங்கிறதும் ஆரம்பிச்சிருக்கு. அதனால் அந்த விஷயங்கள் காரியங்கள் வந்து சுலபமாக இருக்காது, கொஞ்சம் நெருக்கடியான சூழ்நிலைகள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். இக்கரை அக்கறை பச்சை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சரியாக முடித்தாலும் கூட அதை விட பெட்டராக இன்னொன்று இருக்கே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்துக்கு அது தள்ளப்படும். அப்போ இதை விட்டுட்டு இன்னொன்று, இதை விட்டுட்டு இன்னொன்று அப்படின்னு மாறிக்கிட்டே இருக்க வைக்கும். ஸோ இது மெயினாக குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு மாதிரியான சஞ்சல நிலையை இந்த மீனராசிக்காரங்களுக்கு ஏற்படுத்தி கொண்டிருந்தது. பட் அதே போல் இந்த மாதிரியான சிக்கல்கள் பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய நிலைகளையும் அது கொடுத்துக்கிட்டு தான் இருக்குது. அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பிள்ளையும் கீழே விட்டுட்டு தொட்டிலையும் மாட்டி வர்றது அப்படிங்கிற மாதிரி. சூழ்நிலை சந்தர்ப்பங்களாக தான் அமைதியாக சும்மாவே இருக்கலாம். பட் அப்படி இல்லாமல் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சங்கடங்களை உண்டாக்கி விட்டு அதற்கு ஒரு சொல்யூஷனை கொடுத்து எல்லாம் ஓகே ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் மீன ராசிக்காரங்களுடைய நிலை இருக்குது. ஸோ அதுதான் ஆரம்பத்தில் சொன்ன மீன ராசிக்காரங்களோட நிலையை பார்த்தீங்கன்னா எல்லாம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு இல்லை, பட் அதுக்காக மோசமானதும் இல்லை, எப்படியோ சமாளிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு நிலையில தான் மீன ராசிக்காரங்க இருந்துக்கிட்டு வர்றாங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் மேஜர் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சனி மற்றும் குருவினுடைய அமைப்பு தான். ஒரு பக்கம் சனி சங்கடங்களையும் விரயங்களையும் அலைச்சலும் கொடுத்து கொண்டு வந்தது. இன்னொரு பக்கம் ரெண்டாம் இடத்திலிருந்து வந்த குரு அது மாதிரியான சஞ்சலங்களையும் சஞ்சலங்களையும் தவிர்த்து கொண்டு வந்தது. இப்போ அப்படிப்பட்ட நிலையில் குரு ரெண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு செல்கிறாங்க. மூன்றாம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானமாகவும் கருதப்படுது. பொதுவாகவே ராசி அதிபதி லக்ன அதிபதியெல்லாம் மூன்றாம் இடத்துல மறைகிறாங்க அப்படின்னாலே அது ஒரு மாதிரியான கலவையான பலன்களை தான் கொடுக்கும். ஒரு பக்கம் தன்னம்பிக்கை, தைரியம், வீரியம் போன்ற விஷயங்களை அதிகரிக்கும். எதற்கும் சோர்ந்து போகாமல் முன்னேறி போகக்கூடிய அமைப்புகளை, எதையும் விடாமுயற்சியோடு செயல்படக்கூடிய அமைப்புகளையும் உத்வேகத்தையும் அது கொடுக்கும். எதற்கும் தோர்ந்து போக விடாது, எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் இருக்கும். ஆனால் விஷயங்கள் காரியங்கள் அப்படின்னு வரும்பொழுது அது எதுவுமே சுலபமாக இருக்காது. அதில் ஏதாவது ஒரு சங்கடங்களும் பிரச்சனைகளோ அலைச்சல்களோ விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்களோ இழுத்து கொண்டு தான் வரும். அதே போல் மூன்றாம் இடத்துல இந்த ராசி அதிபதி லக்னாதிபதிகள்லாம் வரும்பொழுது தனக்கு அப்படின்னு எதையுமே செயல்படுத்திக்க முடியாது. மற்றவங்களுக்காக உதவிகரமாக பல விஷயங்களும் செய்து கொடுக்கலாமே அல்லாமல் சுயநலத்தன்மையோடு எதையுமே செய்ய முடியாது. தனக்காக அப்படின்னு எதையுமே எடுத்துக்கவே முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலைகள் இது கொண்டு வந்து விட்டுடும். ஆனால் அதே காலகட்டங்களில் இவங்க மூலமாக மற்றவங்க பயனடைவாங்க, மற்றவங்க இவங்களை பாராட்டவும் செய்வாங்க. இப்படி ஒரு வினோதமான சூழ்நிலைகள் பார்க்கும்போது, அதாவது தன்னாலேயே இங்கே தனக்குன்னு எதையும் பண்ணிக்க முடியல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் அவங்க இருப்பாங்க. ஆனால் இவங்களால் மற்றவங்களுக்கு உதவி உபயோகம் அப்படிங்கிறது இருக்கிறது ஆறுதலாகவும் ஆச்சரியமாகவும் அது அமையும். இந்த மாதிரி மூன்றாம் இடத்துல வரக்கூடிய கிரகங்கள் சில வினோதமான விஷயங்களை செய்ய வைக்கும். தவிர கிரகாதிபத்திய வகையிலும் குரு மூன்றாம் இடத்துல வர்றது அப்படிங்கிறது ஒரு நியூட்ரலான அமைப்பை தான் கொடுக்கும். ஸோ ஸ்தான பலன்கள் அடிப்படையிலும் சரி, கிரகாதிபத்திய வகையிலும் சரி, குருவனுடைய அமைப்பு அப்படிங்கிறது முழுவதுமாக மீன ராசிக்கு இப்போ கொஞ்சம் மந்த நிலைகளை தான் செயல்படுது. அதுவும் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி எதுவும் தனக்கு அப்படின்னு செயல்படுத்திக்க முடியாது இந்த காலகட்டங்கள். உங்களால் மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும், உங்களுக்கு அதற்குண்டான உத்வேகத்தையும் வீரியத்தையும் கொடுக்கும். உங்களுடைய கண்ட்ரோலில் தான் எல்லா விஷயங்களுமே இருக்கும். நிறையா வேலை சுமைகள் அப்படிங்கிற அந்த காலகட்டங்கள் ஏற்படும். நிறைய பொறுப்பு சுமைகள் உங்கள் மேலே ஏற்படும். அது குடும்ப விஷயங்களாகட்டும், வேலை செய்யக்கூடிய இடங்களாகட்டும், இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஸ்தாபனங்கள் இருக்கீங்க, அந்த மாதிரி எப்படி இருந்தாலும் சரி, உங்களை சுற்றி ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான அந்த பொறுப்பு சுமைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து சேரும். பட் அதற்குண்டான நன்மைகள் அப்படிங்கிறது தனிப்பட்ட முறையில் உங்களை விட மற்றவர்களுக்கு தான் அதிகமாக இருக்கும். ஸோ அதையே வச்சு நீங்கள் பயன்பெறக்கூடிய அமைப்புகளை தான் இந்த குரு பெயர்ச்சி மீனராசிக்காரங்களுக்கு கொடுக்குது. ஆகையினால் மீன ராசிக்காரங்க இந்த காலகட்டங்களில் எந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு உதவிகரமாகவும் உபயோகமாகவும் இருந்து வரீங்களோ அந்த அளவுக்கு நீங்களும் நன்மைகளை பார்க்க முடியும். மற்றவங்களுடைய சப்போர்ட்டு தான் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு உறுதுணையாக மாறும். ஸோ மற்றவங்களுடைய சப்போர்ட்டை பெறணும் அப்படின்னா நீங்கள் மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக எதையாவது சொல்லணும். ஸோ இப்படி ஒரு கொடுக்கல் வாங்கல் முறைகளில் தான் சாதகமான அமைப்புகளை பார்க்க முடியும். ஆகையினால் தனிப்பட்ட முறையில் நீங்கள் எடுக்கக்கூடிய விஷயங்கள், காரியங்கள், முயற்சிகள் போன்ற விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்கும். ஸோ மீனராசிக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு உடன் இருப்பவங்கள் கொஞ்சம் அனுசரித்து வர்றது நல்லது. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டங்கள் கொஞ்சம் சாதகமான அமைப்புகளை கொடுத்து வருது. தொழில் விஷயங்களில் முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். சில லாப ஆதாய அமைப்புகள் அப்படிங்கிற எதிர்பார் வகையில் வரும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு வருடங்களுக்கு மேலாகவே இந்த மீனராசி மீன லக்னக்காரங்களுக்கு தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக பெருசாக எந்த ஒரு டெவலப்மெண்ட்டும் இல்லை அப்படிங்கிற ஒரு மனக்குறை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. முதல்லலாம் பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இது வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். நிறைய பேர் இடத்த மாற்றிடலாமா, வேறு வேலைக்கு போயிடலாமா அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் இருந்திருக்கும். இப்போ சமீப காலமாக அந்த மாதிரியான சங்கடங்கள்லாம் தவிர்த்துக்கிட்டு ஓரளவுக்கு அப்படியே ஸ்டெபிள் ஆகி வந்துக்கிட்டு இருப்பாங்க. பட் இருந்தாலும் தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக பெருசாக லாபம் இல்லை, வருமானம் இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு திருப்திகரமான வேலைகள் இல்லை அப்படிங்கிற ஒரு மனக்குறை ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கும். இப்போ அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கொஞ்சம் மாற ஆரம்பித்து உங்களுக்கான ஆதாயங்களையும் வருமானங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். ஸோ வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்களும் ஒரு சாதகமான அமைப்புகள் இருக்குது. பட் இங்கேயும் முன்னாடி சொன்ன விஷயங்கள் தான். நீங்கள் எந்த அளவுக்கு மற்றவங்களுக்காக மற்றவங்களை தேவைகளையும் புரிந்து கொண்டு செயல்படுத்திட்டு வர்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது இருக்கும். தவிர புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் கூட இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் சாதகமாகவே வேலை செய்து வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் மந்த நிலைகளில் தான் இருக்கும். கூடுதல் முயற்சி என்பது தேவைப்படும். இப்போ இந்த வெளியூர் வெளிநாடு சமாச்சாரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தானாக அமையக்கூடிய விஷயங்களை எடுத்துக்கொள்வது நல்லது. நீங்களாக ரொம்பவுமே சிரமப்பட்டு முயற்சி பண்ணுறதை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது அப்படின்னு தான் சொல்லுவேன். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலைகளில் இருக்கும். ஆனால் ஒரு பக்கம் ஏழரை சனி அப்படிங்கிறது ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது. கண்டிப்பாக எவ்வளவுதான் வருமானம் இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் விரயங்கள், செலவுகள் அப்படிங்கிறது ஏற்படும். மீன ராசிக்கு பெரும்பாலும் சுப விரயங்கள் தான் அதிகமாக இருக்கும். அவங்களுடைய நீண்ட நாள் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அமைப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். நிறைய பேர் இந்த வீடு, வாகனங்கள் கடன் வாங்கி செய்யறது, இல்லைன்னா குடும்பத்துக்குள்ளே சுப விசேஷங்கள், சுப காரியங்கள், திருமண விஷயங்கள், புத்திர வாக்கிய அமைப்புகள், இந்த மாதிரியான சமாச்சாரங்கள், குழந்தைகளுக்கான சுப விசேஷங்கள், காரியங்கள் போன்ற விஷயங்கள்லாம் பார்க்கறது, குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ பொருளாதாரம் அப்படிங்கிறது வரவுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் செலவுகளும் இன்னொரு பக்கம் இருந்துக்கிட்டு இருக்கிறதுனால இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் வரவு செலவுகளை அனுசரித்து செயல்பட்டு வர்றது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்களை கூடுமான வரைக்கும் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் ஒரு திருப்திகரமான சூழ்நிலைகளை எதிர்பார்க்கலாம். குடும்பத்துக்குள்ளே வரக்கூடிய சங்கடங்கள், சண்டை சச்சரவுகளுக்கு சில தீர்வுகள் கிடைக்கப்பெற்று வருவீங்க. குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் நிறைய மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறவுகள் கூட நிறைய விஷயங்கள் கொஞ்சம் அனுசரிப்புத்தன்மையோடு செயல்பட்டு வருவதை பார்க்க முடியும். பெற்றோர்களாகட்டும், உடன்பிறப்புகளாகட்டும், கணவன் மனைவி உறவுகளாகட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில் கொஞ்சம் கன்வீனியன்ட்டான அமைப்புகள் ஏற்படுத்தும். சின்ன சின்ன மனக்குறைகள் அவ்வப்போ வந்து போயிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் அரசல் புரசலான விஷயங்களை பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க. பட் இருந்தாலும் முன்னே இருந்த அளவுக்கெல்லாம் உங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனைகளாக அது மாறாது. ஏதோ ஒரு வகையில் அதை சமாளிச்சுட்டு வரவும் செய்வீங்க. ஸோ அந்த வகையில் இந்த குடும்ப உறுப்பினர்கள் சார்ந்த அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு கொஞ்சம் சாதகமாக இருக்குது. சில முன்னேற்றம் தரக்கூடிய அமைப்புகள் கூட இந்த காலகட்டங்களை பார்க்கலாம். குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவைப்படும். சில விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் தடை தாமதங்களோட தேவையில்லாத விரயங்கள் செலவுகளோடு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை திருப்திப்படுத்துவதற்கான சமாச்சாரங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ குழந்தைகள் வகையில் மட்டும் கொஞ்சம் விஷயங்கள் காரியங்கள் சுதாரித்து செயல்பட்டு வருவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் ஒரு சாதகமான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்குது. மாணவர்களுடைய முயற்சிகள் பலிதமாகக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஒரு மூன்றாம் இடத்துல இருக்காங்க. ராசி அதிபதி கர்மஸ்தானாதிபதி மூன்றாம் இருக்கக்கூடிய நிலையில் மாணவர்களுக்கு இந்த கல்வி வித்தைகளுக்கான முயற்சிகளில் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ முயற்சியை கைவிட்டுடக்கூடாது. மாணவர்கள் எந்த அளவுக்கு ஸ்ரத்தையோடு இருக்காங்களோ அந்த அளவுக்கு இந்த காலகட்டங்களில் நன்மைகளை எதிர்பார்க்க முடியும். மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தி அடையவும் செய்யும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் வகையில் ஒரு கலவையான மாற்றங்களையே பார்த்து வருவாங்க. பெரிய அளவில் அவங்க வகையில் சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்களை எதிர்பார்க்க முடியாது. கூடுமான வரைக்கும் இந்த நண்பர்கள் வகையிலும் சரி உறவினர்கள் வகையிலும் சரி சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களிலிருந்து வந்த சங்கடங்கள் அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அந்த காலகட்டங்களும் கொஞ்சம் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெளியிடங்களில் உங்களுக்கான மதிப்பு மரியாதைகள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் ஒரு அளவான அமைப்புகள் உண்டு. பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனத்தோடு செயல்பட்டு வருவது நல்லது. உடல்நலம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளில் இருக்கும். ஸோ ஓரளவு இந்த குரு பெயர்ச்சியானது மீனராசியை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயங்கள் காரியங்களும் ஒரு நியூட்ரலான அமைப்புகளையே பார்த்து வருவீங்க. முடிஞ்ச அளவுக்கு உடன் இருப்பவங்களை அனுசரித்து வருவதால் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.